Tamil மொழியில மொத்தமா பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இருக்கு. அவை என்னென்ன அப்படின்றத ஒவ்வொன்னா பார்த்துடலாம். இக், இங்கு, இச், இஞ்சு, it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இப்ப நம்ம பார்த்த பதினெட்டு மெய் எழுத்துக்களுக்கு மேலையும் ஒவ்வொரு புள்ளி இருந்ததை நீங்க கவனிச்சீங்களா? இந்த மாதிரி புள்ளி வச்ச எழுத்துக்களை தான் நாம மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். மேலும் இது போல நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.